ரெண்டாவது பாடம் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ரைட். அப்படியே மூணாவது பாடம் பண்ணுங்க. நல்லா பண்ணுங்க கரெக்டாக. 1 2 3 4 5 6 7 குத்து 8 9 10 11 12 13. ரைட். 4 பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரைட். இப்போ மாணவர்கள் 3 பாடம் பண்ணாங்க. இப்போ நான் வந்து அந்த ரெண்டாவது பாடம் எப்படி பண்ணுறோம் அந்த பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரைட்டு, ரெண்டாவது பாடம் நான் பண்ணுறேன்.
இப்படி பிடிச்சிக்கோ.
நீ அப்படியே விடா, அப்படியே வை.
ரைட். இப்போ அந்த ரெண்டாவது பாடம் வந்து இந்த 5 கால் மனம் பண்ண கொஞ்சம் கிட்ட இந்த 5 கால் மனம் இந்த 5 ரவுண்டு போட்டு இதுலேருந்து தான் பாடம் ஸ்டார்ட் ஆகும். ரைட், தள்ளி.
நான் வந்து போறேன்.
ரெடி.
அப்படியே.
இதுதான் ரெண்டாவது பாடம். இப்போ வந்து மாணவர்கள் வந்து அஞ்சாவது பாடம் பண்ணுவாங்க. பண்ணி காட்டுங்க. தள்ளி நில்றா அங்கே. Ready start. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. அப்படியே குரு வணக்கம் பண்ணுங்க. சின்ன குரு வணக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ரைட். சமநிலை. வணக்கம்.